சீமான் திருப்பியும் சொல்றேன், ஒரு நிலையான அரசியல்வாதி கிடையாது. அவருடைய கருத்துல நிலை கொண்டவர் கிடையாது. அவருடைய கருத்தை தொடர்ச்சியா ஒரு வெக்கேஷனுக்கு வெக்கேஷன் மாத்திப்பார். இப்ப குளிர்காலம்னா ஒரு கருத்து சொல்லுவாரு, வெயில் காலம்னா ஒரு கருத்து சொல்லுவாரு, ஒரு வறட்சியான காலம்னா ஒரு காத்தடிக்குதுன்னா அதுக்கு ஒரு கதை சொல்லுவாரு. இந்த மாதிரி குட்டி கதை சொல்றவர் இது. வரலாறுகளை பேசக்கூடியவர்கள் இல்லை. அப்படிப்பட்டவர் தான் சீமான். இவரு ஏன் நாட்டுக்குள்ளனா இன்னைக்கு சங்கி சகத்தோழனா மாறிட்டான் இல்லையா? அப்போ நீங்க சங்கியா மாறிட்டீங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. சங்கிகள் தான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை அராஜக போக்கையும் வழி நடத்தக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அப்ப நீ நடத்தும் போது உனக்கு எதுக்கு பாதுகாப்பு? உன்கிட்ட இருந்துதான் மக்களுக்கு பாதுகாப்பு தேவை இல்லையா? நீ இன்னைக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை நீ கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிற, நீ பவுன்சர் இல்லாம வெளியில வரியா? பத்தாயிரம் ரூபாய் வீட்டுல வாடகைக்கு இருக்கியா? உனக்கு ஏது பணம்? திரள் நிதி திரட்டுற, உனக்கு எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு சொகுசு வாழ்க்கை? அப்ப இந்த வாழ்க்கையெல்லாம் எங்க இருந்து வந்தது? இன்னைக்கு உன்கிட்ட இருந்து வந்த மக்கள் தான் சொல்றாங்க, நாங்க உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டோ ஒரு டிடெக்டிவை வச்சு உன்னை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறது எங்களுடைய வேலை இல்லை. நீ போய் ரஜினிகாந்த் வீட்டுல என்ன அழுதுன்னு யாருக்கும் தெரியாது.